என்னக்கா சன் பார்த்தா?
ஏண்டி நானே மிளகா தனியா வாங்கி வச்சுட்டு காய வைக்க முடியாம ஒரு வாரமா மாடிக்கு கீழே சுத்தின்னு கிடக்கேன்டி. இங்கே வெயில் காய்தாடி. மிளகாத்தூள் காலியாகி ஒரு வாரம் ஆகுதுடி. மிளகா தண்ணியை காஞ்சிச்சுன்னா எடுத்து போய் அரைச்சி எடுத்து வந்து குழம்பு வைக்கலான்னு பார்க்கறேன். வெயிலும் காய மாட்டேது, ஒன்றும் காய மாட்டேது. இந்த கடை மிளகாத்தூள் வாங்கி சாப்பிட்டு வயிறே வலிக்குதுடி.
ஏன் வெயில் காலத்துலேயே ஒரு 5 கிலோ மிளகா ஒரு 5 கிலோ தனியா வாங்கி வச்சு அரைச்சி நிறைய வச்சுக்க வேண்டியது தானே? அதெல்லாம் கெட்டு போகிற பொருளா? இந்த மழை காலத்தில் வந்து இந்த மிளகா காயில தனியா காயிலன்னு புலம்பின்னு இருக்கா?
அதை தாண்டி பண்ணாம விட்டுட்டேன். 1 கிலோ மட்டும் வாங்கி அரைச்சி வச்சேன், அது காலியாகி போச்சு. இப்போ வந்து மழையில மாட்டின்னு இருக்கேன் நான். இன்னைக்காவது இந்த மிளகா காயணும்டி, காஞ்சாதான் போய் அரைச்சின்னு வரணும்.
நீ பார்க்கலையா? செய்தியில் சொன்னாங்களே மதியத்துக்கு மேலே மழை இருக்குதுன்னு.
என்னடி சொல்றேன், மழை இருக்காமா?
ஆமாக்கா, 2 மணிக்கா மழை வருமா?
இப்பெல்லாம் டைமிங்கோட போட ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆமாம், 2 மணிலேருந்து ஆரம்பிக்குதா? அதோட கண்டினியூஸாக எத்தனை நாளைக்கு மழை இருக்குன்னு தெரியல.
நான் மிளகா தனியாக காய வைக்கும் போது தானே இந்த மழைலாம் வரணும். இத்தனை நல்லா துளு தூத்தல் போட்டு இருந்தது, அப்பயே காய வச்சு எடுக்காம போயிட்டேன்.
ஆமாம், தூரல் போடும்போது காய வச்சிருந்தா நல்லா சூப்பராக காஞ்சிருக்கும்ல. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நீ மிளகா தண்ணி காய வச்சு எடுத்துன்னு போனாலும் அரைக்கிறதுக்கு மிஷின் கார் இல்லை. மிஷின் கார் ஒரு வாரத்துக்கு லீவ் போட்டு அவர் ஊருக்கு போயிருக்காராம், அவங்க கோயில் திருவிழான்னு.
கடையை திறக்கிறதே சாயங்காலம் 5 to 7. இல்லை வேற ஒரு வாரம் லீவ் விட்டு ஊருக்கு வேற போயிட்டானா. அவன் எதுக்கு தான் கடை வச்சிருக்கான்னு தெரியல, உயிரை வாங்குறதுக்கு.
ஆமாம், நீ வருவேன்னு சொல்லிட்டு ஊருக்கு கூட போகாமல் எப்போ மிளகா தண்ணி எடுத்துன்னு வருவேன், உங்களுக்கு அரைச்சி கொடுக்கணும்னு உட்காந்துருப்பாங்க.
என்னதான் பண்றது, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அந்த கடை மிளகாத்தூள் நினைச்சாலே எனக்கு வயிறே வலிக்குது. எத்தனை நாள் தான் சாப்பிட்டு வயிறே புண்ணாயி போச்சுடி.
சரி சரி, மூக்கால் அழுவாத அப்படியே. என் மாமியார் மிளகாத்தூள் அரைச்சி வச்சிருக்குது நிறைய தான். அது 5 கிலோ வாங்கி தான் அரைச்சி வச்சுது. இன்னும் நிறைய இருக்குது தூக்கு ஃபுல்லாக எடுத்து வந்து கொடுக்குறோம் டப்பால. நீ மிளகாத்தூள் அரைச்ச பிறகு எனக்கு கொடுண்ணே.
இல்லையே உங்க மாமியார் என்ன சொல்ல போறாங்கடி?
அவங்களுக்குலாம் எதுவும் தெரியாது, அவங்களாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க. கண்ணில் பட்டாதானே தெரியாமல் எடுத்துன்னு ஓடிறேன்.
வேணாண்டி வேணாண்டி, உங்க மாமியார் தெரியாமலாம் எடுத்துன்னு வர தேவையில்ல. அவங்க கிட்ட சொல்லிட்டு எத்தனை வர மாதிரி எடுத்துன்னு வா, இல்லைன்னா நான் கடை மிளகாத்தூள் சாப்பிட்டுக்கிறேன்.
ஏக்கோ மேலே என்ன பண்ணுறீங்க?
என்னடி?
ஏக்கோ கொஞ்சம் குழம்பு கொடுக்க. காலையில் வச்ச சாதம் மீதி இருக்குது. கொஞ்சம் குழம்பு கொடுத்தேன்னா ஊற்றி சாப்பிட்டு விடுவேன். பசங்களுக்கு வந்து புளி சாதம் கிளறி கொடுத்துட்டேன். இப்போ மதியத்துக்கு புளி சாதம் சாப்பிடணுன்னா நெஞ்சில் அடைக்கும், எனக்கு பிடிக்கல. அதனால தான் உங்ககிட்ட கொஞ்சம் குழம்பு வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்க்கா. வாக்கா சீக்கிரம் இறங்கி வாக்கா கீழே.
அவன் அவன் இங்க மிளகா தண்ணியை காயில என்ற கடுப்புல இருக்கிறான், இவளுக்கு வந்து குழம்பு வேணுமா? ஏண்டியே நானே குழம்பு வைக்கலடி, தயிர் சாதம் தாண்டி கலர்னேன் காலையில.
ஏக்கோ கொஞ்சோண்டு கொடுக்க குழம்பு, நிறையெல்லாம் வேணாம். சின்ன கிண்ணத்துல ஒரு கால்வாசி கொடுத்தா கூட போதும் எனக்கு. எப்படியோ நீ திக்காக தான் வச்சிருப்ப குழம்பு, அது கொஞ்சம் போட்டு சாப்பிட்டல நிறைய சாதத்துக்கு பசங்க சாப்பிட்டுடலாம்.
ஏண்டியே நானே மிளகாத்தூள் இல்லாம தயிர் தாண்டி செஞ்சேன், தாளிச்சு பசங்களுக்கு கட்டி கொடுத்தேன். தயிர் தான் இருக்குது, தயிர் வேணா வாங்கி போ.
இது தயிரா? தயிரில் எனக்கு வேணாக்கா. நீ தான் நல்லா சின்ன வெங்காயம் போட்டு பூண்டெல்லாம் போட்டு நல்லா சூப்பராக குழம்பு வைப்பியா. நீ வைக்கிற குழம்பு வாசனைக்கே சாப்பிட்டுடலாம். அதனால தான் நான் ஓடி வரேன். இல்லைன்னா நானே குழம்பு வச்சு நானே சாப்பிட்டுக்க மாட்டேனா? இதெல்லாம் தெரியாமல் தயிர் வச்சேன், இது வச்சேன், அது வச்சேன் சொல்லிருக்கா.
இப்படியே தான் ஓசியில் விட விட குழம்பு வாங்கி குடும்பம் நடத்துகிறா போல இருக்குதே.
ஐயோ இவர் எங்கே தான் நிற்கிறாளா?
என்ன நாலு முடியே? இதெல்லாம் ஒரு பழப்பா?
ஏண்டியா பக்கத்து பக்கத்து வீடு. எனக்கு எதுனா வேணும்னா அவங்கக்கிட்ட கேட்பேன், அவங்களுக்கு எதுனா வேணும்னா என்னை கேட்பாங்க. இது மாதிரி கொடுத்துட்டு வாங்கிக்கிறது தான்.
வாங்கிக்கிறது மட்டும் தான் பழகுது, திருப்பி கொடுக்குற மாதிரி எதுவும் தெரியல.
இவ ஒருத்தி இவருக்கெல்லாம் வீட்டில் வேலை வெட்டிலாம் எதுவும் இருக்கக்கூடாது பொழுது. எப்படா பொழுது விடியும் ஊர் கதை கேட்கலாம் சொல்லிட்டு ஓடி வந்துடுவா பழகுது குடு குடுன்னு.
ஏக்கா கேட்டுங்க கதையை, நான் ஓடி வரேன் நாங்கள் வந்து.
இப்போ எதுக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருக்கீங்க? குழம்பு வச்சா கொடுக்க போறேன். நான் தான் வைக்கலையடி, தயிர் தானே தாழ்த்தி வச்சிருக்கிறேன். எதுக்கு சண்டை போடுறீங்கப்பா?
எல்லாம் இந்த பெரிய பொண்ணால தான். இவ இல்லைன்னு வச்சுக்கேன், நம்ம கேட்டவொன்னே குடு குடுன்னு ஓடி போயிட்டு கிண்ணம் ஃபுல்லாக அப்படியே வழிய வழிய குழம்பு எடுத்து வந்து கொடுத்துருக்கோம். இப்போ இவ இருக்கிறா சொல்லிட்டு தான் அது சொல்லுது, தயிர் தான் தாளிச்சேன் அதுதான் தாளிச்சேன்னு.
என்ன நீ வேணா உங்க வீட்டுல இருந்து கொஞ்சம் குழம்பு பக்கத்துல எத்தனை வாடி வேணா குழம்பு வச்சு தரேன் உனக்கு.
நான் மிளகாத்தூள் எடுத்துன்னு வந்து கொடுத்து குழம்பு வச்சு தருதான் பார்த்தியா? நானும் எங்கள் வீட்டில் வந்து மளிகை சாமான்லாம் காலியிட்ட போது சொல்லிட்டு தான் வீடு வீடாக ஒரு வீட்டில் குழம்பு ஒரு வீட்டில் பொரியல் அப்படி வாங்கின்னு குடும்பம் நடத்தின்னு இருக்கேன். இது பாரு குழம்பு மிளகாத்தூள் எடுத்துன்னு வந்து தர சொல்லுது. அப்புறம் வந்து எண்ணெய் எடுத்துன்னு வர சொல்லலாம், அப்புறம் வெங்காயத்தை சொல்லும், அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்துன்னு சொல்ல முடியுது. சரிக்கா சரிக்கா, உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் வேணாக்கா, நானே வச்சுக்கிறேன்க்கா குழம்பு.
ஆ சரி சரி, இது நல்ல முடிவு.
என்ன நாலு முடிய? உன் திட்டம் எல்லாம் தெரிஞ்சு போச்சு எனக்கு.
என்ன திட்டம் உனக்கு இப்போ தெரிஞ்சு போச்சே?
வீட்டில் காய்கறி மளிகை சாமான்லாம் காலியாக கூட சொல்லிட்டு வீடு வீடாக கலெக்ட் பண்ணி சாப்பிட்டுன்னு குடும்பம் நடத்தினு நீ இல்லை?
இவ ஒருத்தி லூசு.
நான் லூசு தாம்மா, நான் லூசு தான், நீ உஷாரு தான்.
சரி, அவங்ககிட்ட உனக்கு கேட்கணும்னு. நேற்று சாயங்காலம் உங்க வீட்டுக்காரர் கூட வண்டியில ஏறி நீ எங்கடி போன? ஒரு 2-3 மணி நேரம் ஆளே காணோம். அதுக்கப்புறம் தான் வந்தீங்க. கையில ஏதோ துணி பை, நகை கடை பையில இருந்தது, எங்க போயிட்டு வந்தீங்க?
ஐயோ, யார் வீட்டில் என்ன நடக்குது என்ன இது எல்லாத்தையும் தெரிஞ்சிருந்தா உட்காந்துக்குது போகுது வீட்டில். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு எங்கன்னா இருக்குதா பற்றியா? அவன் அவன் புருஷன் கூட எங்கன்னா போவாங்க எங்கன்னா வருவாங்க. இதுக்குன்னா வந்தது அதுவாக்கா, வேற எங்கேயும் இல்லைக்கா, இந்த மிளகா தண்ணி வாங்கலாம் தான் போனேன். அதான் வேணாந்து வச்சிருக்கிறேன், என்ன காய வச்சு அரைக்கணும்.
நகை கடை பையில துணி கடை பையில எடை மிளகா தண்ணி வாங்கினீங்க?
ஆமாக்கா, வீட்டில் வேற பையே இல்லைக்கா. அந்த பையில் இப்போ எடுத்துகிட்டு போனால் தான் கொஞ்சம் நிறைய வாங்கிட்டு வர முடியும். 1 கிலோ மிளகா 1 கிலோ தனியாக வாங்கிறதுக்கு தான் போனோம்.
ஓ அப்படியா? நான் கூட ஏதோ துணி கடைக்கு தான் போயிட்டு வந்தீங்க, நகை தான் வாங்கினீங்களா அப்படின்னு பார்த்தேன்.
ஏக்கா அதுதான் புளி இருக்குன்னா நீ சொல்றதெல்லாம் நம்புற பத்தியா?
நான் என்ன போய் சொன்னேன்ப்பா?
நேற்று நீ துணி வாங்குனது நகை வாங்குனது எல்லாம் எனக்கு தெரியும்.
நீ பாத்தியா? நான் துணி கடைக்கு போனேன், நகை கடைக்கு போனேன். நானே மிளகா தண்ணி வாங்கிறதுக்கு தான் போனேன்.
நீ நகை வாங்கினிய அந்த கடையில் தான் நானும் இருந்தேன். நீ என்னை கவனிக்கவே இல்லை.
எது நகை கடைக்கு நீ வந்தியா? என்ன நகை வாங்கின? என்கிட்ட காட்டவே இல்லை.
ஆமாம், முதல்ல உங்ககிட்ட தான் வந்து காட்டணும்.
நம்ம நெக்லஸ் வாங்கினத பார்த்துட்டு இருப்பாளோ? ஆமாம் ஆமாம், இப்போதான் ஞாபகம் வருது. மளிகை கடை பக்கத்தில் ஒரு நகை கடை இருக்குல்ல, அங்கே தான் மாதம் மாதம் 100 ரூபா கட்டுறேன் நகை வாங்குறதுக்கு. ஒரு மாதம் 100 ரூபா கட்டினா வருஷத்துக்கு ஒரு 1200 ரூபா வருதா? அது கூட ஒரு 200 300 ரூபா போட்டு ஒரு மூக்குத்தி வாங்கலாம் சொல்லிட்டு நகை சேர்த்து இருக்கேன். பொம்பளை குழந்தை வச்சிருக்கேன்ல, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சா தான் அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது நகை நட்டெல்லாம் கூட கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும். அதான் மாதம் 100 ரூபா 100 ரூபா கட்டி நிற்கேன். அதுக்கு தான் போனேன்.
ஓ, மாதம் 100 ரூபாய் கட்டுறதுக்கு தான் போனீங்களா?
ஏன்னா 100 ரூபாய் 100 ரூபாய் கட்டி எப்படி நீ நகை எடுக்கிறது?
வேற என்னக்கா பண்ணுறது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்து வைக்கணும்.
அண்டை புழு ஆகாச புழு எல்லா புழுவும் புழுவா. ஏக்கா 5 சவத்தில் நெக்லஸும் ஆரம்பம் எடுத்தா நேற்று உங்ககிட்ட எப்படி போய் சொல்கிற பத்தியா?
இது நெக்லஸ் ஆரெல்லாம் நான் எடுத்தேனா? ஏண்டி என்கிட்ட ஏதிடி காசு? நான் சும்மா கையில் எடுத்து வச்சு பார்த்துட்டு இருந்தேன்டி. நான் கையில் எடுத்து வச்சு பார்த்துன்னு இருந்தா அதை நான் வாங்கினேன்னு அர்த்தமா?
முன்னாடி நகை கடைக்கு போவே இல்லைன்னு சொன்னேன். அதுக்கப்புறமா 100 ரூபாய் சீட்டு கட்டுறதுக்கு போனேன் என்ன. இப்போ வந்து நான் நகையை வாங்கலாம், நகை எடுத்து கையில் வச்சு பார்த்துட்டு தான் இருந்தேன்னு சொல்கிறேன். ஆ பொய்யா சொல்லு, வாயை தந்தா பொய் மட்டும் தானே வரும் உனக்கு.
என்ன நகை வாங்கினா வாங்கினேன்னு சொல்ல போறா, அவன் ஏன்டி போய் சொல்லணும்?
இப்படியே நம்பி நீரு கொண்டே உனக்கு கட்டின்னு வீடு விட குழம்பு வாங்கி குடும்பம் நடத்தி 5 சவரம் 10 சவரம் நகை வாங்கினக்கா. நீ வந்து அவளுக்கு குழம்பு பொரியெல்லாம் கொடுத்த, நீ உட்காந்து என்ன?
நம்ம ரகசியத்தெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாலே இவ.
அப்படியா சொல்ற?
இனிமேல் இங்கே ஒரு நிமிஷம் கூட வைக்கக்கூடாது, ஓடிடலாம். சரிக்கா, நான் போய் வீட்டில் போய் குழம்பு வச்சு சாப்பிட்றேன். உங்களுக்கு குழம்பு வேணுமா என்ன? நான் வச்சாலும் நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. சரி, நீங்களே வச்சு சாப்பிடுங்க. நான் போய் பொறுமையாக வெங்காயம் தக்காளி அறுத்து ஒரு கார குழம்புனா வச்சு சாப்பிட்றேன். ஓடிடலாம்.
திருட்டு குட்டு எப்படி ஓடுது பார்த்தியா? அக்கா நேற்று வந்து நகை கடையில் நெக்லஸ்ஸு ஆரம் எல்லாத்தையும் வாங்கி பில்லு போட்டதை நான் கண்ணால் பார்த்தேன் தெரியுமா?
ஏண்டி நீயே போயிருந்த நகை கடைக்கு?
ஆமாக்கா, கொலுசு அந்து போச்சுல, அதை மாற்றலாம் சொல்லிட்டு போனேன் நான் ஜில்லோட கொலுசு. அப்போ பார்த்தேன் கடையில் இருந்தது. சரி என்ன தான் பண்ணுது சொல்லிட்டு நைஸாக ஒளிஞ்சிருந்து பார்த்தேன். நகை வாங்கிச்சு அங்கே கடையில் வேற இந்த ஒரு சூட் கேஸ் வேணும்னு சொல்லிட்டு என்ன சண்டை போட்டு தெரியுமா? நகை வாங்குது ஃப்ரீயாக சூட் கேஸ் தரல சொல்லிட்டு அவ்வளோ பேசி பேசி சண்டை போட்டு உனக்கு 2 சூட் கேஸாக வாங்கி வந்தது. இப்போ கேட்டால் மிளகா தண்ணி வாங்குறதுக்கு போனேன், அது வாங்க போனேன் இது வாங்க போனேன், பொய்யா சொல்றதுக்கு அது கூட சேராத கதையை செஞ்சேன்.
நான் எங்கடி சார் கூட நான் பாட்டு சிவன் வீட்டில் இருந்தா கூட அவளே தேடி வருவா வீட்டுக்கு வந்து இல்லாத போல அதெல்லாம் பேசிட்டு புலம்பிட்டு போவா. நான் நம்ம கூப்பிட்ட மாதிரி பேசினிருக்கேன், நீ வேற.
இந்த மாதிரி ஆளுங்களாம் முதல்ல வீட்டு வாசப்படியே சேர்க்காத, குடும்பத்தை நாளாக்கிட்டு போயிடுங்க.
நம்ம வந்து எப்பவுமே நல்லதா நினைப்போடி.
ஏக்கா கொஞ்சம் கீழே இறங்கி வந்து எனக்கு நெத்திலி மீன் குழம்பு எப்படி வைக்கிறது மட்டும் கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கா.
நெத்திலி மீன் குழம்பு. ஏண்டி மீன் வாங்கி வந்தீங்களா?
இல்லைக்கா, நாலே நாள் மீன் மட்டும் ஏரியில் பிடிச்சின்னு வந்தேன், அதான் இருக்குது, அதை வச்சு குழம்பு வைக்க போகிறேன்.
ம், நெத்திலி மீன் குழம்பு சூப்பராக இருக்கும்டி. சரி இரு வரேன். நித்த நித்த நெல்லு சோறு நெய் மணக்கும் கத்திரிக்காய் நேத்து வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதடி.
நெஞ்சுக்குள்ள அந்த நினைப்பு வந்து இழுக்குதடி. டையா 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 டையா.
இது வரண்டி வரண்டி.
பாத்து வா பாத்து வா, படியெல்லாம் வர பாசியா இருக்குது இந்த மழை பெஞ்சு. நல்லா பீச்சிங் போட்டு போட்டு கழுவுறது தானே, வழுக்கி கிழக்கி விட போற.
ம், கழுவணும்டி. கொஞ்சம் வெயில் காஞ்சா கழுவலான்னு பார்க்குறேன், இந்த வெயில காய மாட்டேதே.
2 கிலோ பீச்சிங் போட்டு வாங்கலாம் போல இருக்குது. மாடி ஃபுல்லாக பாசியா இருக்குது, படியெல்லாம் பாசியா இருக்குது தெரியுமா?
ஆமாண்டி, மழை காலம் வந்தாலே இது ஒரு தொல்லடி.
சரி பார்த்து பார்த்து இறங்கு.